Hi friends, Mahanadhi serial next episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம விஜய் வந்து டாக்டர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் இருந்துட்டு இதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்குறது தான் ரொம்ப சரி, அப்போ தான் வெண்ணிலா கூடிய சீக்கிரமே அவங்க க்யூர் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து இல்லைங்க சார், நான் ஹாஸ்பிட்டலுக்கே வந்து வந்து அவங்க வெண்ணிலாவை டெய்லியும் பார்த்துக்கிறேன், வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் ஏதாச்சும் நிறைய இஷ்யூஸ் வருது, என் ஒய்ஃபும் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்குமே ஒரு மன கஷ்டம் வரும், அதனால் நான் இங்கேயே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது விஜய், ஆனால் வெண்ணிலா வந்து சீக்கிரமாக சரியாகணும் அப்படின்னா வீட்டில் வச்சு தான் ட்ரீட்மெண்ட் பண்ணணும், அப்போ தான் நீங்கள் பல பழைய நினைவு எல்லாத்தையுமே நீங்கள் அவங்கக்கிட்ட பேச பேச தான் அவங்களுக்கு கூடிய சீக்கிரமே நினைவு திரும்பும். அதே சமயம் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் டெய்லியும் வந்து பார்த்தீங்க பார்த்துட்டு தான் போவீங்க, அது ஒன்றும் பெரிய இது இல்லை. ஆனால் நீங்கள் வந்தாலுமே வெண்ணிலா சரியாகுவாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்க டாக்டர், வேறு இதை இதுக்கு வேறு எதுவும் வழி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இங்கே பாருங்கள், பெஸ்ட்டு பெஸ்ட்டு எதுனா உங்கள் வீட்டில் வச்சு வெண்ணிலாவுக்கு பழைய நினைவு எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துறது தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் சொல்லிடுறாங்க. இங்கே நம்ம விஜய் மனசில் உள்ளதையும் நம்ம டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க. நீ வீட்லேயும் நிறைய பிரச்சனை வரும், என் மனைவி மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், அவங்களோட மனசில் அந்த வந்து அதாவது பொசசிவ் இருக்கிறதவே நான் நேற்று தான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர்கிட்டையும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் விஜய், நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து பயங்கரமாக யோசிக்கிறாங்க. நம்ம காவேரிக்கு கால் பண்ணதுமே ரொம்பவே ஆசையாக நம்ம காவேரி வந்து கால் அட்டன் பண்ணுறாங்க. விஜய் நமக்காக கால் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம விஜய் இருந்துட்டு வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதை எல்லாத்தையுமே நம்ம வெண்ணிலாக்கிட்டையும் சொல்கிறாங்க, இது காவேரி கிட்டே சொல்கிறாங்க. காவேரி இருந்துட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரிங்க கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரி வெண்ணிலா வந்தான்னா எங்கே ஸ்டே பண்ணுவா, எந்த ரூமில் ஸ்டே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த ரூமவே க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராகினி வந்து என்ன காவேரி இதெல்லாம் பார்க்கவே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, இப்போ நீ ஆயம்மா வேலை தானே பார்த்துக்கிட்டு இருக்க, அதுவும் வெண்ணிலாவுக்கு பரவாயில்லையே, எந்த ஒரு பொண்ணும் பண்ணாத வேலையை நீ பண்ணிக்கிட்டு இருக்க, முதல்ல வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டினேன், இப்போ வெண்ணிலாவுக்காக ஆயம்மா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம காவேரியை ரொம்பவே இன்சல்ட் பண்ணுறாங்க. எங்கள் காவேரி இருந்துட்டு சீ உனக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லையா, உனக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன், சூடு சொரணை எதுவுமே இல்லை, திரும்ப திரும்ப என்கிட்ட வந்து நீ அவமானப்பட்டுக்கிட்டு போகிறது உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல், உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அருவருப்பாகவே இல்லையா, உன் முகத்தை போய் கண்ணாடியில் நின்று பாரு, உன் முகத்தை பார்த்தா உனக்கே அருவருப்பாக இருக்கணும், ஏன்னா நீ அவ்வளோ கேவலமான ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து திட்டுறாங்க. இங்கே ராகினி இருந்துட்டு இங்கே பார் காவேரி, நீ எவ்வளோ திட்டினாலுமே என்ன எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது, ஏன்னா நீ நான் நினச்ச மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, நான் நினச்சது எல்லாமே ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டு வருது, இப்போ நீ இந்த வீட்டை விட்டு கூடிய சீக்கிரம் போக போகிற, நீ போகலனாலுமே எனக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா கா இந்த இது விஜயும் வெண்ணிலாவும் ஒன்று சேர்ந்து அவங்க சந்தோஷமாக இருக்கிறத நீ பார்த்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, அதை நான் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். இதை விட எனக்கு என்ன வேணும், இது மட்டுமே போதும் எனக்கு. சரி சரி நீ ஆயம்மா வேலையை கண்டினியூ பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு ராகினி, திரும்ப திரும்ப என்கிட்ட நீ வந்து பேசிக்கிட்டு இருக்காத சரியா? எனக்கு தெரியும் என் வாழ்க்கையில் என்ன நடக்கும், எனக்கு விஜய் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்பு நம்பு, அதெல்லாம் ஓகே தான், நம்பிக்கை தானே வாழ்க்கை. ஆனால் பகல் கனவு பலிக்காது, அது நல்லா தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்கிறாங்க. இங்கே காவேரி, என் வாழ்க்கையில் என்ன நடக்குதோ எது வேணாலும் நடக்கட்டும், அதை நான் பார்த்துக்கிறேன், நீ என் வாழ்க்கையில் நுழையாமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இங்கே ராகினியை பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறம் சரி சரி நீ ஆயம்மா வேலையை கண்டினியூ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி வந்து வராங்க. அப்போ தான் நம்ம கங்காவும் காவேரியை பார்க்கறதுக்காக வராங்க. உடனே வாம்மா டைலர் அக்கா, உன் தங்கச்சி ஆயம்மா வேலை பார்த்துட்ருக்கா, அதை பார்க்கவா வந்த? இப்போ வெண்ணிலா அவங்க அவங்க அங்கே தான் இந்த ரூமில் தான் ஸ்டே பண்ண போகிறாங்க, அதனால் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எல்லா பெட்ஷீட்டெல்லாம் போட்டுட்டு இருக்கா. பா பாரு பாரு உன் தங்கச்சி என்ன வேலை பார்த்துட்ருக்கான்னு பாரு, எனக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நீ அதை பார்த்து சந்தோஷப்படு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணே இல்லையா? உன்னெல்லாம் மூட்டை பூச்சி நசுக்கி சாவடிக்கிற மாதிரி சாவடிக்கணும்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் என்ன சாவடிங்க, அதுக்குள்ளே நீங்கள் உயிரோடு தானே செத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டதையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வெண்ணிலா இங்கே விஜய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறாரு. இப்போ விஜயும் வெண்ணிலாவும் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. அதை பார்த்து உன் தங்கச்சி வயித்தெரிச்சலில் சாக போகிறா, அதையும் நீ பார்த்து கஷ்டப்பட தானே போகிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கங்கா இருந்துட்டு ஷாக்கிங்காக இங்கே காவேரியை பார்க்குறாங்க. சரி இவளை வந்து எப்படியாச்சும் பே பேசி அவளை துரத்தணும் அப்படின்றதுக்காக ராகினியை பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, அக்கா நான் விஜய் வந்து என்ன இதெல்லாம் க்ளீன் பண்ண சொல்ல, நானே தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி அவளும் உடம்பு சரியில்லாமல் இருக்கா, அதனால தான்க்கா இவ பேசுகிறான்னு சொல்லிட்டு அதெல்லாம் நீ மனசில் வச்சுக்காத, கண்டிப்பாக விஜய்க்கு வந்து என்னை தவிர வேறு யாரையுமே மனசார நினச்சி கூட பார்க்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே நம்ம காவேரி விஜய் மேலே முழு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு காவேரி கிட்ட, என்னடி இவ இப்படி பேசிட்டு போறா, விஜய் வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாக்கா வீட்டிலே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்களா, அதனால் கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிக்கா என்ன எதுக்காக பார்த்து பார்க்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருடி அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து ரீல்ஸ் பண்ணதை காட்டுறாங்க. எனக்கு என்னவோ உன் மாமா மேலே சந்தேகமாக இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்கா இது பார்க்கவே நல்லா தானே இருக்குது, கூட நடிக்கிற பொண்ணுங்களா இருக்கும், ஷூட்டிங் பார்ட்டில் இந்த இந்த மாதிரி எல்லாம் எடுக்கிறது சகஜம் தானேக்கா, மாமாவை நீ சந்தேகப்படாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லடி எனக்கு என்னவோ சந்தேகமாக தான் இருக்குது, இப்போல்லாம் உன் மாமா நடவடிக்கையே சரியே இல்லை, என்கிட்ட ஏதோ மறைக்கிறாருன்னு எனக்கு தோணுதுடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ அக்கா நீ தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க, மாமாலாம் அந்த மாதிரி ஆள் இல்லை, அதே மாதிரி அவர் தப்பு பண்ணுறதா இருந்தால் இவ்வளோ வெளிப்படையாக சோஷியல் மீடியாவில் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அது இல்லடி, அது அந்த பொண்ணோட ஐடியிலேருந்து அப்லோட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அச்சோ அக்கா, குமரன் மாமா கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லி. இப்போது நம்ம கங்கா இருந்துட்டு காவேரி ஒன்று ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும் வா அப்படின்னு சொல்லி கே கூப்பிட்றாங்க. எங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நீ வாடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து முதல்ல சீரியல் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ஷூட்டிங் பார்ட் போயிட்டு அங்கே குமரன் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர்கிட்ட விஷ விசாரிக்கிறாங்க. இன்றைக்கி குமரனுக்கு ஷூட்டிங் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கங்கா இருந்துட்டு பாத்தியா காவேரி அப்படின்னு, அக்கா இங்கே எதுவும் பேசிக்காத வா போகலாம், நான் அப்புறமா நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை கூப்பிடுறாங்க. இல்லடி இந்த பொண்ணு இந்த ஷூட்டிங் பார்ட்டில் தான் ஒர்க் பண்ணுதா இல்லைன்னு சொல்லி கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரீல்ஸை காட்டி இவங்க இந்த சீரியல்லாம் சீரியலில் நடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா இந்த பொண்ணை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம கங்காவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக போகுது. அச்சோ அக்கா வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கா கங்கா இருந்துட்டு காவேரியை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. பாத்தியாடி உன் மாமா என்னெல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு எனக்கு அப்போவே சந்தேகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிக்கா மாமா வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம கேட்டுக்கலாம் எதுவாக இருந்தாலும் வா அப்படின்னு சொல்லிட்டு கங் காவேரி கூப்பிட்றாங்க. இல்லடி நான் எது ஒன்று இப்போவே ஃபோன் பண்ணி கே கூ கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கால் பண்ணி நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் ஷூட்டிங் பார்ட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாத்தியடி எவ்வளோ பொய் சொல்கிறாருன்னு. சரி சரி இங்கே வழக்கமாக ஷூட்டிங் பண்ணுவீங்கல்ல, அங்கே நான் இங்கே இருக்கோம், ஆனால் நீங்கள் காணுமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க இது வேறு வேறு ஷூட்டிங் பார்ட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம குமரன் வந்து சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்ன கங்கா ஃபோன் பண்ணிவிட்டு கேட்டுட்டு உடனே கட் பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமரன் வந்து பதட்டமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம கங்கா வந்து கங்காவும் காவேரியும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு விஷயத்த நம்ம சாரதா கிட்ட சொல்கிறாங்க. சாரதா இருந்துட்டு ம தம் அந்த தம்பி அப்படி பண்ணாதடி, நீ பாட்டுக்கு எதையோ ஒன்று யோசிச்சுட்டு இருக்காத, அந்த தம்பி வரட்டும் அதுக்கப்புறம் நம்ம எது ஒன்றும் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரன் வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே இங்கே நம்ம கங்கா வந்து பயங்கரமாக சண்டை போடுறாங்க. என்கிட்ட பொய் சொல்லிட்டு நீ எங்க நீங்கள் எவ கூட ஊரை சுற்றுறதுக்கு போகிறீங்க, ஷூட்டிங் பார்ட் போய் பார்த்தாலுமே நீங்கள் அங்கே இல்லவே இல்லை, நீங்கள் என்கிட்ட பொய் சொல்கிறீங்க தானே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சண்டை போடுறாங்க. எங்கள் குமரன் இருந்துட்டு அது இல்லை கங்கா, உனக்கு நான் சர்ப்ரைஸ் பண்ணலான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சர்ப்ரைஸு? எல்லா பொண்ணுங்க கூடயும் ஊரை சுற்றின்னு டூயட் பாடுறதை தான் சர்ப்ரைஸாக பண்ணலான்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ கங்கா அது இல்லை, நான் இப்போ விஜய் டிவியில் டாப் டென்னில் ஃபஸ்ட்டில் செலக்ட் ஆகியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, பொய் சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் கங்கா, இப்போப்பா இன்னும் கொஞ்ச நேரத்தில் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே டிவி வச்சு பார்க்குறாங்க. அப்போ நம்ம குமரன் பேசுனது எல்லாமே நம்ம கங்காவை பற்றி எவ்வளோ பெ பெருமையாக பேசுனாங்க, கங்காவுக்காக தான் அவ்வளோ தூரம் அவங்க அவர் வந்து கஷ்டப்பட்டு போயிருக்காரு அப்படின்னு அவர் எவ்வளோ சொன்னாரோ எல்லாத்தையுமே டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம கங்கா வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. எங்க சாரிங்க, நான் உங்களை சந்தேகப்பட்டுட்டேன், என் எங்கே நீங்கள் வேறு பொண்ணு கூட இது போய் பேசுறீங்களோ பழகுறீங்களோன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் பயம் வந்துடுச்சு, அதனால தான். எங்கள் கங் நம்ம காவேரி இருந்துட்டு என்னக்கா பொசசிவ் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ போடி சும்மா இரு, நாவே நான் நானே ரொம்பவே பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட சொல்கிறாங்க. இங்கே நம்ம குமரன் பேசுனதெல்லாம் பார்த்துட்டு நம்ம பாட்டி வந்து, அடே எங்கள் அப்பா பரவாயில்லையேடா, கங்காவுக்காக இவ்வளோ தூரம் போயிருக்க, அப்போ கங்காவுக்காக நீ எல்லாமே பண்ணுவ போலயே, பெரிய வீடு கூட வாங்குவ போல, ஆமாம் ஆமாம் நீ சொன்னதெல்லாம் நிறைவேற்றிடுவ போல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டியுமே வாய் மேலே கை வைக்கிறாங்க. சாரதாவும், தம்பி நல்லா பேசியிருக்கீங்க தம்பி, அதுவும் இல்லாமல் நீங்கள் அதில் செலக்ட் ஆகிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தம்பி, நீங்கள் இன்னுமே நிறைய வந்து சம்பாதிக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா வாழணும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறாங்க. இங்கே நம்ம குமரனுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. அதை விட நம்ம கங்காவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே நம்ம காவேரி, அக்கா நான் அப்போவே சொன்னேன்ல மாமாவை சந்தேகப்படாதுக்கா, அவர் குழந்த மாதிரி, அவருக்கு தப்பே பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, நீ தான் என்னை நம்பவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ என்னடி பண்ணுறது, நான் அவரோட பொண்டாட்டியாச்சே, எனக்கு பயம் வராதே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சொல்கிறாங்க. சரிக்கா நான் வீட்டுக்கு போகிறேன், அவர் வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சதுமே அங்கே தாத்தா கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன காவேரி நீ பாட்டுக்கு இருக்க, காலையில் சாப்பாடை சாயந்தரம் சாப்பிட்ற, உனக்கு என்னமோ ஆயிடுச்சு காவேரி, நீ விஜயை பற்றி நினச்சி கவலைப்படாதம்மா, கண்டிப்பாக அவன் உன்னை தவிர வேறு யாரையும் மனசளவில் கூட நினச்சி பார்க்க மாட்டான். என்ன ஒன்று வெண்ணிலாவுக்கு அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூடயே சுற்றிக்கிட்டு இருக்கான், ஆனால் மற்றபடி அவன் ஞாபகம் எல்லாம் உன் மேலே மட்டும்தாம்மா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, எனக்கு விஜய் மேலே நம்பிக்கை இருக்குது, என்ன ஒன்று அது ஒன்றும் இல்லை விடு விடுங்க தாத்தா, கண்டிப்பாக அவர் மேலெல்லாம் நான் சந்தேகப்படலை, எனக்கு நம்பிக்கை முழுமையாக அவர் மேலே நான் நம்பிக்கை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா நீ நம்பிக்கையாக இருந்தனா சரி, அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம தாத்தா இருந்துட்டு பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, காவேரி மனசில் இப்போ தான் பயமே ஸ்டார்ட் ஆகிருக்கு, நான் அவள் முகத்தில் நேற்று தான் பார்த்தனே, தைரியமாக அவள் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்துட்டா, ஆனால் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாழ்க்கைக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமோ, விஜய் நான் தன்னை விட்டுட்டு போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே பயப்படுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாட்டியுமே எனக்குமே இந்த விஜய் பண்ணிக்கிட்டு இருக்கிறது சுத்தமாக பிடிக்கலைங்க, காவேரி மனசு எவ்வளோ கஷ்டப்படும், வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல் வச்சு யாராச்சும் ஒரு ஆள் வச்சு கூட பார்த்துக்க சொல்லலாம், இவன் எதுக்கு டெய்லியும் போயிட்டு வந்துன்னு இருக்கான்னு தெரியலையே, இப்போ காவேரியுமே சுத்தமாக கண்டுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் தாத்தா இருந்துட்டு இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும், காவேரியை இப்படியே விட்டுடக்கூடாது, அவளும் அவளுக்கும் மனசு இருக்குல்ல, அவளும் கஷ்டப்பட தானே செய்வா, தன்னோட புருஷன் வந்து வேற ஒரு பொண்ணு கூட இருந்தால் எந்த ஒரு பொண்ணுக்குமே கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இங்கே விஜய் வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வராங்க. வெண்ணிலா கையை பிடிச்சி நிதானமாக கூட்டிகிட்டு வராங்க. அதை பார்த்துட்டு ராகினி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அப்பா இதுக்கப்புறம் இன்னும் நிறைய கச்சேரி இருக்குது, காவேரிக்கு தான் இன்னுமே கச்சேரி செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராகினி வந்து பயங்கர சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே தாத்தா வந்து பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னடா விஜய் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டாக்டரு வீட்டில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்தா தான் கூடிய சீக்கிரமே வெண்ணிலா வந்து க்யூர் ஆகலாம் தாத்தா, அதனால தான் நான் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்தோம், அதுவும் இல்லாமல் நான் காவேரி கிட்டே கேட்டுட்டு தான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரி கிட்டே கேட்டுட்டு கூட்டிகிட்டு வந்தியா? என்னடா கேள்வி இதெல்லாம்? காவேரி பின்ன என்ன சொல்லுவா? நீ கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னால் ஓகே தான் சொல்லுவாள். அவள் மனசுக்குள்ளே எத்தனை ஓடிக்கிட்டு இருக்குமோ யாருக்கு தெரியும். அவ அவள் மனசை கொஞ்சமாச்சு நம்ம புரிஞ்சுக்க தேவையில்லையாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம வெண்ணிலா வந்து பக்கமாக தான் இருக்காங்க. வெண்ணிலா கேட்காம நம்ம தாத்தாவும் விஜயும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு வேறு என்ன தாத்தா பண்ணுறது, வெண்ணிலாவுக்கும் யாருமே இல்லை, அதுவும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்தா அவள் ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டம், ரெடி ஆகும்போதும் போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன தாத்தா பண்ண முடியும், வெண்ணிலாவை நல்லா ரெடி பண்ணி அவளுக்கான வாழ்க்கையை நம்ம அமைச்சு கொடுக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு தாண்டா, ஆனால் இப்போ காவேரி மனசுக்குள்ளே என்ன நினச்சிக்கிட்டு இருக்காளோ தெரியல, நீயும் வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்லிட்டு அவள் பின்னாடியே போயிட்டுருக்க, அவளுக்கும் கஷ்டமாக இருக்காதா? அவள் ஒழுங்காக இப்போ சாப்பிட கூட சாப்பிட்றதில்ல, சரியாக தூங்குறதில்ல, அவள் பாட்டுக்கு எதையோ யோசிச்சுட்டே இருக்கா. நீ காவேரியும் பார்த்துக்கணும் பார்த்துக்கணும் இல்லையாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாத்தா காவேரியை பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, முன்னாடி இருந்த மாதிரி அவள் இனிமேல் சந்தோஷமாக இருப்பாள், நான் அவளை வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு அவளை சமாதானப்படுத்துகிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு அதை செய்யடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி காவேரி இருந்துட்டு விஜய் கிட்ட சொல்கிறாங்க, வெண்ணிலாவுக்கு ரூம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அங்கே எடுத்துகிட்டு போய் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப thanks Kaveri, நான் சொல்லாமலேயே இதெல்லாம் செய்கிறேன், உன்னை போல் யாருமே இருக்க மாட்டாங்க காவேரி, நீ பண்ணுற விஷயத்த கண்டிப்பாக எந்த ஒரு பொண்ணுமே பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்கு ரொம்பவே ஃபீலிங்காக தான் இருக்குது. இருந்தாலுமே வெண்ணிலா விஷயத்தில் அவங்க வந்து அவங்க நல்லா ஆயிடணும் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அதே போல் நம்ம விஜய் விஷயத்தில் விஜய் நமக்கு மட்டும்தான் இருக்கணும், வேறு எந்த பொண்ணை தேடியும் போகக்கூடாது, வெண்ணிலா பக்கமும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. எந்த ஒரு பொண்ணுமே தன்னோட புருஷன் தனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அதை தான் நம்ம காவேரியுமே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெண்ணிலாவுக்கு ஜூஸ் போட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு நம்ம வெண்ணிலாவை தூங்க வச்சுட்டு நம்ம இங்கே விஜய் வந்து வராங்க. காவேரி கிட்டே பேசுகிறாங்க. காவேரி நம்ம வெளியே எங்கேயாச்சும் போயிட்டு வருவோமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லைங்க வேண்டாம், நீங்கள் வெண்ணிலா பக்கத்துலேயே இருந்து வெண்ணிலாவை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன காவேரி நீ ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நீ தான் என் மேலே முழு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன், கண்டிப்பாக நீ என் மேலே நம்பிக்கை வச்சுட்டு இருக்க, சந்தேகப்பட மாட்டேன்னு எனக்கு தெரியும், இருந்தாலுமே உனக்குள்ளே ஏதோ ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்குது, சரி காவேரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை மகாபலிபுரத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன காவேரி எப்போவும் லொட லொடன்னு பேசிக்கிட்டே வருவ, இப்போ எதுவுமே பேச மாட்டேங்கிற, ஏதாச்சும் பேசு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்னங்க பேசுறது, எனக்கு பேசுறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் விஜய் வந்து காவேரியை சமாதானப்படுத்தி விஜய் மனசில் காவேரி தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம விஜய் காவேரிக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank for வாட்சிங்.